நண்பர்களே, உங்கள் வீட்டை செல்வமும் அமைதியும் நிரம்பிய ஒரு கோவிலாக மாற்ற விரும்புகிறீர்களா? நாம் எவ்வளவு சம்பாதித்தாலும் சில சமயம் எதிர்பாராமல் வறுமையும் சண்டைகளும் நம் வீட்டை ஆட்கொள்வது ஏன் தெரியுமா? செல்வத்தின் அதிபதியான லட்சுமி தேவி ஒவ்வொரு வீட்டிலும் நிலையாக தங்க ஒரு ரகசிய நிபந்தனை இருக்கிறது. அது நம் வீட்டில் உள்ள ஐந்து அத்தியாவசிய பொருட்கள். இவை சாதாரண பொருட்கள் அல்ல, அவை லட்சுமி தேவியின் இருப்பிடமாகவே கருதப்படுகின்றன. உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் இந்த கதையை முழுமையாக பாருங்கள். லக்ஷ்மியின் அருள் மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். Vasthu Gyan Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த உலகில் ஒவ்வொரு வீட்டிலும் தெய்வீக ஆற்றல் நிரம்பி இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் விரும்பினர். அதற்காக சில பொருட்கள் தெய்வத்தின் சின்னங்களாக கருதப்பட்டன. குறிப்பாக செல்வமும் வளமும் தரும் லட்சுமி தேவியின் அருள் நிலைத்திருக்க வீட்டில் இருந்து சில பொருட்களை வெளியே தானமாக கொடுக்கக்கூடாது என்று பழமொழியாகவும் புராணக் கதைகளாகவும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அந்த பொருட்கள் லட்சுமி தேவியின் இருப்பிடமாகவே கருதப்படுகின்றன. அவற்றை பிறருக்கு கொடுத்துவிட்டால் அது லட்சுமி தேவியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவது போலாகும். அப்போது வீட்டில் இருந்த செல்வம், அமைதி, மகிழ்ச்சி அனைத்தும் குறைந்துவிடும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. புராணக் கதையின்படி ஒரு காலத்தில் மக்கள் அறியாமையால் தங்கள் வீட்டிலிருந்த முக்கிய பொருட்களை சுலபமாக பிறருக்கு தானம் செய்து வந்தனர். இதனால் அவர்கள் வீடுகளில் செல்வமும் வளமும் குறைந்து துன்பங்களும் வறுமையும் அதிகரித்தன. இதைக் கண்டு தாயார் லட்சுமி, எனது இருப்பிடங்களாக கருதப்படும் சில பொருட்களை எளிதில் வெளியே கொடுக்க வேண்டாம். அவை இல்லத்திலேயே நிலைத்திருக்க வேண்டும். இல்லையேல் நான் அந்த இல்லத்திலிருந்து விலக வேண்டியதிருக்கும் என்று எச்சரித்தார். அந்த எச்சரிக்கை இன்று வரை நம்பிக்கையாக தொடர்ந்து வருகிறது. புராணங்களில் சொல்லப்படும் ஒரு பிரபலமான கதை உண்டு. அந்த கதையின் நாயகன் வாசுதேவ் என்ற ஒரு வணிகர். அவர் மிகவும் செல்வந்தர். பொற்காசுகள் நிறைந்த களஞ்சியம், வைர நகைகள், பரந்த பண்ணைகள் எதுவும் அவரிடம் குறையாது. மக்கள் அவரை அழகிய செல்வத்தின் அடையாளம் என்று புகழ்ந்தனர். ஆனால் காலம் கடத்த விசித்திரமான மாற்றம் ஒன்று ஏற்பட்டது. அவருடைய செல்வம் மெல்ல மெல்ல குறையத் தொடங்கியது. காசுகள் காலியாகின, நிலங்கள் விற்றுச் சென்றன. வீட்டில் ஒரு காலத்தில் இருந்த ஆனந்தச் சிரிப்புகள் மங்கி போயின. வாசுதேவ் குழம்பினார். நான் தர்மத்தை கைவிடவில்லை, பாவம் செய்யவில்லை. அப்படி இருக்க என் வாழ்க்கை ஏன் இப்படியாகிறது என்று மனம் வலித்தது. அந்த இரவு அவர் உறங்கிக் கொண்டிருந்த போது ஒரு தெய்வீக ஒளி அவருடைய கனவில் தோன்றியது. அந்த ஒளிக்குள் இருந்து லட்சுமி தேவி வெளிப்பட்டார். தாமரை கண்களோடு மங்கள ஒளியில் கண்ணியமாக பிரகாசித்தாள். அவள் சொன்னாள், வாசுதேவா, உன் செல்வம் குறைந்ததற்கு காரணம் யாரும் அல்ல, நீயே. உன் வீட்டிலுள்ள ஐந்து புனிதப் பொருட்களை நீ அலைந்து கொண்டே பிறருக்கு கொடுத்து விட்டாய். அவை சாதாரண பொருட்கள் அல்ல, அவை எனது இருப்பிடங்கள். அவற்றை நீ வெளியே கொடுத்ததால் நானும் உன் இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டியதாகிவிட்டது. அந்த வார்த்தைகளை கேட்டதும் வாசுதேவ் திடுக்கிட்டு விழித்தார். இதற்கான அர்த்தம் என்ன? அந்த ஐந்து பொருட்கள் எவை என்கிற புதிர் அவரை துன்புறுத்தியது. அடுத்த சில நாட்கள் அவர் ஆன்மீக பயணத்தை தொடங்கினார். சாமியார்களை சந்தித்தார், புராணங்களை படித்தார், ஆலயங்களில் தியானித்தார். பல சோதனைகள், பல சிந்தனைகள் கடந்து அவர் உண்மையை உணர்ந்தார். அவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம். முதலாவது, அடுப்பு சாம்பல். அடுப்பு என்பது வீட்டின் உணவின் மூலாதாரம். அங்கே எரியும் நெருப்புதான் குடும்பத்திற்கு உயிரும் சக்தியும் தருகிறது. அந்த அடுப்பில் எரிந்து கிடக்கும் சாம்பல் சாதாரண சாம்பல் அல்ல. அது வீட்டின் செழிப்பு, ஆற்றல், வாழ்வின் நம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளம். அதை யாருக்காவது கொடுப்பது வீட்டின் உயிரை வெளியே அனுப்புவது போலாகும் என்று நம்பப்படுகிறது. இரண்டாவது, துடைப்பம். வீடு சுத்தமாக இருந்தால்தான் லட்சுமி தேவி மகிழ்ச்சியோடு குடியிருப்பாள். துடைப்பம் இல்லாமல் தூய்மை சாத்தியமா? அதனால்தான் இது லட்சுமியின் இருப்பிடம் என்று கருதப்படுகிறது. துடைப்பத்தை தானமாக கொடுத்தால் அது வீட்டின் தூய்மையையும் அதன் மூலம் லட்சுமியின் அருளையும் வெளியே அனுப்புவதாக கருதப்பட்டது. இதனால் வீட்டில் எப்போதும் சின்ன சின்ன சண்டைகள், குழப்பங்கள், சோம்பல் அதிகரிக்கும் என்று மக்கள் நம்பினர். மூன்றாவது, எரியும் விளக்கொளி என்பது செல்வம், அறிவு, ஆனந்தம் என அனைத்தையும் குறிக்கிறது. ஒரு வீட்டின் விளக்கு அந்த இல்லத்தின் ஆயுள் ஒளி போலாகும். அந்த எரியும் விளக்கை வெளியே கொடுத்துவிட்டால் அது வீட்டின் அமைதி, மகிழ்ச்சி, நல்லுறவு, ஆயுள் ஆகியவற்றை பிறருக்கு கொடுத்துவிட்டது போலாகும். அதனால்தான் வீட்டில் எரியும் விளக்கை ஒருபோதும் வெளியே கொடுக்காதீர்கள் என்று பழமொழியாக வந்தது. நான்காவது, உப்பு. உப்பு இல்லாமல் உணவின் சுவை இருக்குமா? அதே போல உப்பு என்பது உறவுகளின் இனிமையும் வாழ்க்கையின் சமநிலையும் குறிக்கும். இதனால்தான் உப்பு லட்சுமியின் அருள் சின்னமாக கருதப்படுகிறது. வீட்டிலிருந்து உப்பை கொடுத்துவிட்டால் அமைதி குலையும், உறவுகள் கசக்கும், நிதானம் போகும் என்று நம்பப்பட்டது. ஐந்தாவது, துணியின் மூலை. ஒரு துணியின் மூலை, குறிப்பாக சேலை அல்லது ஆடை, ஒரு பெண்ணின் மரியாதை, கண்ணியம் குறிக்கும். லட்சுமி தேவிதானே ஒரு பெண்ணின் சக்தியின் உருவம். அதனால் துணியின் மூலையை யாருக்காவது கொடுத்துவிட்டால் அது இல்லத்தின் கண்ணியத்தையும் செழிப்பையும் பறிகொடுத்தது போலாகும். அதனால்தான் பழைய துணியை கூட பிறருக்கு கொடுக்கும்போது கவனமாக இருங்கள் என்று நம் முன்னோர்கள் எச்சரித்தனர். இந்த நம்பிக்கையின் உண்மையான செய்தி என்ன? நம் முன்னோர்கள் சொல்ல விரும்பியது மிக எளிமையானது. செல்வம் என்பது வெறும் தங்கம், வைரம், பணம் அல்ல. பொக்கிஷப் பெட்டிகள் நிரம்பியிருந்தாலும் வீட்டில் உணவு இல்லாவிட்டால் அது வெறுமை. வீடு சுத்தமாக இல்லாவிட்டால் எவ்வளவு பணம் இருந்தாலும் மனதில் அமைதி இல்லை. ஒளி இல்லாத வீடு எவ்வளவு ஆடை, நகைகள் இருந்தாலும் இருளால் மூடப்பட்ட கோட்டையாக இருக்கும். உறவுகள் கசங்கிப் போனால் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் சிரிப்பு மறைந்து சண்டை, கசப்பே மீதமிருக்கும். குடும்பத்தின் கண்ணியம் குலைந்துவிட்டால் செல்வத்தின் அர்த்தமே இல்லை. அதனால்தான் உண்மையான செல்வம் உணவு, குடும்பத்தின் உயிர், சுத்தம், இல்லத்தின் பவித்திரம், ஒளி, அறிவு, நம்பிக்கை, ஆனந்தம், உறவுகள், அன்பும் இணக்கமும், கண்ணியம், மரியாதையும் பெருமையும் இவையே வாழ்க்கையின் நிலையான செல்வங்கள். வீடு பராமரிக்கப்படாவிட்டால், இவற்றில் ஏதாவது ஒன்றை புறக்கணித்தால், அந்த வீடு எவ்வளவு பணம் இருந்தாலும் அமைதியற்றதாகவும் வெறுமையாகவும் மாறிவிடும். உணவில்லாத வீடு பசியால் வலிக்கும். சுத்தமற்ற வீடு நோய்கள் நிறைந்ததாகும். ஒளியற்ற வீடு துக்கத்தால் நிறைந்து காணப்படும். உறவில்லாத வீடு கல்லறை போல வெறுமையாகும். கண்ணியமற்ற வீடு உலகின் கண்களில் தாழ்ந்து போய்விடும். அதனால் தான் நம் முன்னோர்கள் ஒரு எளிய கதையின் மூலம் எச்சரித்தனர். இந்த ஐந்து பொருட்களை வீட்டிலிருந்து வெளியே கொடுக்காதீர்கள். அவை இல்லையேல் லட்சுமி உங்களை விட்டு விலகிவிடுவாள். இது வெறும் மூட நம்பிக்கை அல்ல, அது ஒரு வாழ்க்கை பாடம். உண்மையில் இந்த கதை சொல்லும் மிக ஆழமான உண்மை, லட்சுமி தேவி நம் இல்லத்தில் தங்கம், பணம், வைரங்களில் மட்டுமில்லை. அவர் தங்கும் இடம் கடின உழைப்பில், ஒழுக்கத்தில், தூய்மையில், மரியாதையில், நல்ல பழக்க வழக்கங்களில். ஒரு குடும்பம் இந்த அடிப்படைகளை மதித்தால் அந்த வீட்டில் செல்வமும் அமைதியும் மகிழ்ச்சியும் தானாக வந்து தங்கும். இந்த கதையை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். பகிருங்கள். வீடியோவிற்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.